வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜக தலைவர் annamalai நேற்று மறைந்த முதலமைச்சர் எம்ஜிஆரின் 37வது நினைவு நாளை ஒட்டி அவருக்கு புகழாரம் சூட்டும் வகையில் ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையில் mgr மோடியை ஒப்பிட்டு சில விஷயங்களை குறிப்பிட்டிருந்தார் annamalai. அதாவது இந்திய அரசியல் வரலாற்றில் தவிர்க்க முடியாத பெயர்களில் mgr மிக முக்கியமானவர். 3 முறை தமிழக முதலமைச்சராக தொடர்ச்சியாக பொறுப்பில் இருந்தவர். தமிழக மக்களுக்காக அயராது உழைத்தவர். காமராஜரை போலவே நேர்மையும் நுண்ணறிவும் கொண்ட தலைவராக விளங்கினார் mgr என்று அவரை அந்த அறிக்கையில் புகழ்ந்து பேசியிருந்தார் annamalai. அதோடு mgr முதலமைச்சராக இருந்தபோது சமூக நலன், கல்வி மற்றும் சுகாதாரம் ஆகியவற்றில் தமிழகம் அர்ப்பணிப்புடன் நடந்தது. அவரது நூற்றாண்டு விழாவின் போது அவரது உருவம் பொறித்த 100 ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட பிரதமர் modi Chennai சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு புரட்சித் தலைவர் டாக்டர் MG Ramachandran ரயில் நிலையம் என்று பெயர் சூட்டி பெருமைப்படுத்தினார். அந்த வகையில் எம்ஜிஆரின் உயரிய எண்ணங்கள் அனைத்தையும் இன்று பிரதமர் மோடியும் செயல்படுத்தி வருகிறார். அவர்கள் இருவருக்கும் இடையே பல ஒற்றுமைகள் உள்ளன. குறிப்பாக எம்ஜிஆரை போலவே பிரதமர் மோடியும் எளிய பின்னணியில் இருந்து கடின உழைப்பால் உயர்ந்த பொறுப்புக்கு வந்தவர் என்று சில உதாரணங்களை சொன்னவர். ஆயிரத்தில் ஒருவரான எம்ஜிஆரின் வாழ்க்கை ஒரு மிகப்பெரிய சகாப்தம் என்று கூறியிருந்தார் annamalai. இதை அதிமுகவின் பெருவாரியான தொண்டர்கள் பெரிய அளவில் வரவேற்றார்கள். அண்ணாமலைக்கு நன்றியும் தெரிவித்து வந்தார்கள். ஆன போதிலும் அதிமுகவில் உள்ள சில வேலை வெட்டி இல்லாத மாஜி அமைச்சர்களும் இப்படி annamalai எம்ஜிஆரை புகழ்ந்ததுக்கு எதிராக கூட கருத்து வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக மாஜி அமைச்சர் jayakumar annamalai என்ன கருத்து சொன்னாலும் அதற்கு எதிர்கருத்து சொல்வதையே வேலையாக வைத்திருக்கிறார். இது குறித்து அவர் கூறும்போது, எம்ஜிஆருடன் மோடியை annamalai ஒப்பிட்டு சொல்வதற்கு mgr என்ற மலையுடன் modi என்ற மடுவை ஒப்பிடுவதா என்று ஒரு செய்தி வெளியிட்டு பாஜகவினரை கொந்தளிக்க வைத்திருக்கிறார் jayakumar. அதிமுகவின் jayakumar வெளியிட்ட இந்த கருத்துக்கு பாஜகவினர் சரியான பதிலடி கொடுத்து வருகிறார்கள். இது குறித்து பாஜகவின் IT wing வெளியிட்டுள்ள ஒரு செய்தியில், முன்னாள் முதலமைச்சர் mgr ஒரு சிறந்த தலைவர் தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்கள் பாஜக தலைவர் அவரை எந்த இடத்திலும் குறைத்து மதிப்பிடவில்லை. அவரது பெருமைகளைத்தான் சுட்டிக்காட்டியிருந்தார். குறிப்பாக எம்ஜிஆரும் மோடியும் ஏழ்மை நிலையிலிருந்து கடின உழைப்பால் உயர்ந்த நிலைக்கு வந்தவர்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இதில் என்ன தவறு உள்ளது? இருவரும் அப்படி வந்தவர்கள் தானே. உடனே ஒப்பிட்டு பேசிவிட்டார் என்றால் என்ன அர்த்தம்? அதோடு mgr தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் 3 முறை முதலமைச்சராக இருந்தார். ஆனால் மோடியோ இந்தியா முழுக்க 3வது முறையாக பிரதமராக இருந்து வருகிறார் என்பதை அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்படி எதற்கெடுத்தாலும் நீங்கள் annamalaiயை விமர்சிப்பதை பார்க்கும்போது அவரை பார்த்து ரொம்பவே பயந்து போயிருக்கிறீர்கள். mgr annamalai புகழ்ந்தால் அதிமுகவில் ஓட்டுகள் எல்லாம் பாஜகவுக்கு போய்விடும் என்று பயப்படுகிறீர்கள். உங்களை போன்ற நபர்களால் தான் கூடிய சீக்கிரமே தமிழ்நாட்டில் அதிமுக என்ற கட்சியே அழியப் போகிறது. ஜெயலலிதா காலத்தில் 40% ஓட்டு வாங்கிய அதிமுக இன்றைக்கு கூட்டணி கட்சிகளோடு சேர்த்து 20% வந்துவிட்டது. அடுத்து வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் 10% தான் உங்களுக்கு ஓட்டு கிடைக்கும். அதற்கு உங்களை போன்றவரின் இந்த மோசமான அரசியல் தான் காரணமாக இருக்க முடியும் என்று பாஜகவினர் அதிமுகவின் ஜெயக்குமாருக்கு தக்க பதிலடி கொடுத்துள்ளார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இரட்டை இலை சின்னம் விவகாரம் பெரிய அளவில் தற்போது விஸ்வரூபம் எடுத்து நிற்கிறது. குறிப்பா எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கப்பட்டதுக்கு எதிராக புகழேந்தி நீதிமன்றத்தில் மனு தொடுத்த நிலையில் அதை உடனடியாக விசாரிக்கும்படி உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. அதோடு இந்த விவகாரத்தில் விரைவில் தீர்வு வழங்குமாறு இந்திய தேர்தல் ஆணையத்திற்கும் டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டுள்ளது. இதன் காரணமாக அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் முடங்கக்கூடிய வாய்ப்பு அதிகரித்திருக்கிறது. அதோடு எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் இரண்டு பேரையும் ஒரே நேரத்தில் ஆஜராகவும் தேர்தல் ஆணையம் ஒரு உத்தரவு போட்டிருக்கிறது. அந்த வகையில இரட்டை இலை சின்னம் விவகாரம் எடப்பாடி பழனிசாமிக்கு சாதகமா முடிஞ்சிட்டது அப்படின்னு நினைச்ச நேரத்தில் தற்போது மீண்டும் அது விஸ்வரூபம் எடுத்து நிற்குது. அதன் காரணமாகவே இந்த நேரத்துல பாஜகவுடன் தாங்கள் கூட்டணி வைப்பது போன்று ஒரு சூழ்நிலையை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. அந்த வகையில வெளியில் பாஜகவுக்கு எதிராகவும் திரைமறைவில் பாஜகவுக்கு ஆதரவாக இருப்பது போலவும் எடப்பாடி பழனிசாமி ஒரு நாடகத்தை அரங்கேற்றி வருவதாகவும் சொல்லப்படுது. என்றாலும் ஆரம்பத்திலிருந்தே எடப்பாடி பழனிசாமி மிக பெரிய அளவில் பல்டி அடித்து வருவதால இந்த முறை அவர் ஆடும் இந்த அரசியல் ஆட்டத்தை டெல்லி மேலிடம் நம்ப போவதில்லை. அவருக்கு சரியான பாடம் புகட்டுவார்கள் என்று பாஜக வட்டாரங்களிலும் பேசிக் கொள்கிறார்கள். ஆக டேபிளுக்கு கீழே உருண்டு வந்து முதலமைச்சரான எடப்பாடிக்கு கூடிய சீக்கிரமே டெல்லி மேலிடம் சரியான ஆப்படிக்க போறாங்க. அது என்ன ஆப்பு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம்.